நண்பர்களே, பாரதத்தின் உயர்வான கலாச்சாரத்திலே அமைதி, கருணை ஆகிய உணர்வுகள் மிக உயர்வானவையாக இருக்கின்றன. இரண்டாம் உலகப் போரினை கற்பனை செய்து பாருங்கள். எங்கும் அழிவின் பயங்கரமான கோரத்தாண்டவம். இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் குஜராத்தின் நவா நகரின் ஜாம் சாஹப் மகாராஜா திக்விஜய் சிங் அவர்கள் புரிந்த மிக உயர்வான காரியம் இன்றும் கூட நமக்கு உள்ளெழுச்சி அளித்து வருகின்றது. அந்த காலத்திலே ஜாம் சாஹப் போருக்கான கூட்டு பற்றியோ போரின் உத்திகள் பற்றியோ சிந்தித்துக் கொண்டிருக்கவில்லை. மாறாக இந்த உலகப் போருக்கு இடையே போலந்து நாட்டின் யூத குழந்தைகளுக்கு எப்படி பாதுகாப்பு அளிப்பது என்ற கவலையில் இருந்தார். அவர் குஜராத்திலே ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு அடைக்கலம் அளித்து புதுவாழ்வு தந்தார். இது இன்றும் கூட ஒரு உதாரணமாக திகழ்கிறது. சில நாட்கள் முன்பாக தெற்கு இஸ்ரேலின் மோஷாவ் நேவாதிமிலே ஜாம் சாஹிபின் உருவச்சிலை திறந்து வைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு போலந்தின் வார்சாவிலே ஜாம் சாஹிபின் நினைவு சின்னத்திலே நினைவு மலர்களை காணிக்கையாக்கும் பேறு எனக்கு கிடைத்தது. அந்த கணம் என்னால் மறக்க முடியாத ஒன்று.